ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன் 2024. கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பலனளிக்கும் மற்றும் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் 6ஆம் வீட்டில் சனியும், 8ஆம் வீட்டில் செவ்வாயும், 7ஆம் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக நீங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் ஆரோக்கியம் உங்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். உங்கள் ராசியில் கேது கிரகம் இருப்பதால் திடீர் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் பணியிடத்தை பொறுத்தவரை சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் வேலையை செய்ய உங்கள் மன உறுதிக்கு ஏற்ப உங்கள் வேலையை முன்னெடுத்து செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கும் பூர்வீகவாசிகள் சிறப்பான கடின உழைப்பால் சில சிறப்பு பலன்களை பெறலாம். கன்னிராசி வியாபாரிகள் சில மோசமான திட்டங்களை மனதில் கொண்டு செயல்படுவதை விட சரியான வழியில் தங்கள் தொழிலை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் சில விஷயங்களை அதிக நேரம் நீட்டிப்பது உறவில் மந்தமான நிலைக்கு காரணமாகிவிடும். கன்னிராசியில் திருமணமான பூர்வீகவாசிகள் தங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். ஆனால் மாமியார் பக்கத்திலிருந்து வரும் அனுமானம் உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். அரசாங்க துறையிலிருந்து பலன்கள் பெற யோகங்கள் உருவாகலாம். சமய பணிகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக அதிக ஆர்வத்துடன் இந்த பணிகளில் ஈடுபடுவீர்கள். மதிப்பு மரியாதையும் பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டிலிருந்து கல்வியை தொடர விரும்பினால் கடின முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் வெற்றி பெறலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் நியாயமானதாக இருக்கும். மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரகங்கள் இருக்கும். அரசு துறையில் பணிபுரியும் பூர்வீகவாசிகள் சிறப்பான அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். தனிப்பட்ட வேலையாக இருந்தால் நல்ல கடின உழைப்பின் மூலம் பலன்களை பெறலாம். உங்கள் வேலையை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியும் வகையில் நீங்கள் கடின உழைப்பை செய்ய வேண்டும். இது உங்கள் மீதான மக்கள் அணுகுமுறையையும் மக்களின் கவனத்தையும் அதிகரிக்கும். இது உங்கள் மூத்த அதிகாரிகளின் பார்வையில் தெரியும். இது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடும். மேலும் வேலையில் உங்கள் பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். ஆனால் அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். 11வது வீட்டில் உங்கள் புதன் கிரகம் உங்கள் மூத்த அதிகாரிகளுடன் நல்ல உறவை பேணுவதற்கு உங்களுக்கு உதவும். மேலும் இது உங்கள் தொடர்பு மற்றும் பேச்சு சக்தியை அதிகரிக்கும். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருந்து 11ஆம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனும் சூரியனும் உங்கள் ஜாதகத்தில் 11வது வீட்டிற்கு வருவார் மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டிற்கு மாறுவார். இதன் காரணமாக உங்கள் வேலை தொடர்பாக சிறிது அவசரம் இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். ஆனால் உங்கள் செயல்திறன் பாராட்டத்தக்கதாக இருக்கும். ஆனால் வீட்டில் அதிபதி 6ஆம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருப்பார். நீங்கள் ஏதேனும் ஒரு தொழிலை நடத்தினால் 7வது வீட்டில் ராகுவின் ராசியானது உங்களுக்கு நல்ல மற்றும் கெட்ட பலன்களை தரக்கூடும். முதலாவதாக, நீங்கள் அவசரமாக எந்த ஒரு திட்டத்தையும் உருவாக்குவதையோ அல்லது மாலையில் இருப்பதையோ தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இது உங்கள் வணிகத்திற்கான மோசமான நிலைகளில் ஒன்றாக மாறலாம். இதற்கு எதிரிகள் 7ஆம் வீட்டின் அதிபதி 9ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். வணிகம் தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவீர்கள். மேலும் இந்த பயணங்கள் உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும். அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அவர்களின் ஆலோசனைகளின்படி செயல்பட்டால் வெற்றி பெறலாம். நிதி. உங்கள் நிதி நிலையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு அதிக நிதி பலன்கள் தரும். மாதத்தின் தொடக்கத்தில் புதன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். ஜூலை 7ஆம் தேதி முதல் 11வது வீட்டில் சுக்கிரன் நுழைவதால், ஜூலை 16ஆம் தேதி முதல் சூரியன் நுழைவதால் உங்கள் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். உங்கள் தினசரி வருமானமும் அதிகரிக்கும். ஜூலை 19 முதல் புதன் உங்கள் 12வது வீட்டிற்கு மாறுகிறார். உங்கள் செலவுகளில் சில அதிகரிப்பு இருக்கும். ஆனால் அதற்கு முன் செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு ரகசிய செல்வத்தையும் எதிர்பாராத செல்வத்தையும் தரக்கூடும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஜூலை 31ஆம் தேதி, அதாவது மாத கடைசி நாளில் சுக்கிரனும் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். அப்போது உங்கள் செலவுகள் சற்று அதிகரிக்கும். மறுபுறம் சனி கிரகமும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் செலவினங்களை ஓரளவு கட்டுப்படுத்துவதை எளிதாக்கும். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட பயணங்களுக்கு பணம் செலவாகும். உங்கள் தொழிலுக்கு நிதி திரட்டவும் முயற்சி செய்வீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிதி ஆதாயங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்கள் நிதி நிலை வளம் பெறும். ஆரோக்கியம். இந்த மாதம் ஆரோக்கியத்தின் பார்வையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மாதமாகும். ஏனென்றால் மற்ற பகுதிகளை தவிர இந்த மாதத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரே பகுதி ஆரோக்கியம். உங்கள் அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்த முயற்சியுங்கள். அதற்கு மேல் உங்கள் ராசியில் உள்ள வியாழனின் அம்சமும் ஆரோக்கிய நன்மைகள் வழங்கும். காதல், திருமணம். நீங்கள் ஒருவருடன் காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். உங்கள் காதலியிடம் உங்கள் சுதந்திரமாக வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் தொடர்பு மேம்படும். நீங்கள் உங்கள் வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுத்து உங்கள் அன்பான வார்த்தைகளால் அவர்களின் இதயத்தை தாக்குவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சனி ஆறாம் வீட்டிற்கு பிற்போக்கான நிலையில் இருப்பதால் சில சவால்களும் இருக்கலாம். இருப்பினும் ஒன்பதாம் வீட்டில் வியாழன் தனது ஒன்பதாம் அம்சத்தை பயன்படுத்தி உங்கள் ஐந்தாவது வீட்டை பாதுகாக்கும். உங்கள் காதல் நிலையானது மற்றும் தூய்மையானது என்றால் வியாழன் அதன் மந்திரத்தை வேலை செய்து உங்கள் உறவை மேலும் மேம்படுத்தும். இந்த வழியில் நீங்கள் உங்கள் பிணைப்பை பாதுகாப்பீர்கள். மேலும் உங்கள் எதிர்காலத்தை ஒன்றாக செலவிட எதிர்நோக்குவீர்கள். ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் 11வது வீட்டில் நுழைந்து ஐந்தாவது வீட்டை பார்க்கும்போது துணையுடன் அதிக நேரம் செலவிடுவீர்கள். ஜூலை 16ஆம் தேதி முதல் சூரியன் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு தந்திரமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். திருமணமானவர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியான வியாழன் மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியுடன் புதிய யாத்திரைகளுக்கு ஒரு பயணத்தை திட்டமிடலாம். இது உங்கள் திருமணத்திற்கு மகிழ்ச்சியான காலமாக இருக்கும். ராகு ஏழாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் கூட்டாளரை கனமாக மாற்றும். ஆனால் வியாழன் உங்கள் திருமணத்தில் உங்கள் பிரச்சனைகளை நடுநிலையாக்கும். உங்கள் ஏழாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் மாத தொடக்கத்தில் உங்கள் துணையின் நடத்தை எதிர்மறையாக இருக்கும். இருப்பினும் அவர்களின் நடத்தை மற்றும் ஆரோக்கியம் இருவரும் மாதத்தின் பிற்பகுதியில் மேம்படும். இந்த காலம் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் சூரிய பகவானுடன் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். மூதாதையரின் வியாபாரம் வளர்ச்சியடையும். உங்கள் தொழிலில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதன் மூலம் நீங்கள் பல நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். வியாழன் கிரகத்தின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். சமய பணிகளில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். இதனால் குடும்பத்தில் மரியாதை கூடும்.
ஜூலை 7ஆம் தேதி முதல் சுக்கிரன் கிரகம் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் நிதி வெற்றிக்கான யோகங்களை உருவாக்கும். செவ்வாய் கிரகம் மாத தொடக்கத்தில் 8ஆம் வீட்டில் இருப்பதால் திடீரென்று குடும்பத்தில் குழப்பம் ஏற்படக்கூடிய சம்பவங்கள் ஏற்படலாம். ஆனால் ஜூலை 12ஆம் தேதி முதல் செவ்வாய் கிரகம் 9ஆம் வீட்டிற்குள் நுழையும். பின்னர் இந்த சூழ்நிலைகள் மேம்படும். 4ஆம் வீட்டின் அதிபதி 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்துடன் புதிய யாத்திரைகள் மேற்கொள்ளலாம். இந்த மாதம் சொத்துக்கள் கூடும். மாத தொடக்கத்தில் உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றம் ஏற்படலாம். அவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் மாத பிற்பகுதியில் உறவுகள் மேம்படும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். ஆனால் இதனால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். பரிகாரம்: ஒவ்வொரு புதன்கிழமையும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரம் படிக்க வேண்டும். சனிக்கிழமை கருப்பு எள் தானம் செய்வது நன்மை தரும். தினமும் ஸ்ரீ கணபதி அதர் வஷீர்ஸ் பாராயணம் செய்து தினமும் விநாயக பெருமானுக்கு துர்வா புல் அர்ப்பணிக்கவும். செவ்வாய்க்கிழமைகளில் இரத்த தானம் செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.